வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோரிக்கைகளை வலியுறுத்தி வக்கீல்கள் கோர்ட் புறக்கணிப்பு செய்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு வக்கீல்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். தமிழகம் புதுச்சேரி வக்கீல்கள் கூட்டமைப்பு முடிவின்படி தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் வக்கீல்கள் கோர்ட் புறக்கணித்து மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினர். பாளை கோர்ட் எதிரில் நடந்த போராட்டத்திற்கு வக்கீல்கள் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை வகித்தார். செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் ராஜா, துணைத் தலைவர் வினோத், மூத்த வக்கீல் ஜெயபிரகாஷ், முன்னாள் செயலாளர் காமராஜ், நிர்வாகிகள் பாலமுருகன், முத்துராமன், விக்னேஸ்வரன், கார்த்திக் தம்பான், சுதர்சன், பழனி, ரமேஷ், பிரம்மா, வெயிலுமுத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்களும் எழுப்பப்பட்டன.
மத்திய அரசானது மூன்று முப்பெருஞ்சட்டங்களை எங்களது மாநில பார் கவுன்சிலையோ சட்ட வல்லுநர்களையோ அல்லது மாவட்ட வழக்கறிஞர் சங்கங்களையோ எந்தவித கருத்துரையும் கேட்காமல் நாடாளுமன்ற நிலைக்குழுவில் வைத்து ஒப்புதல் பெறாமல் இந்த மசோதாவை, முப்பெரும் சட்ட மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. முப்பெரும் சட்டமானது சமஸ்கிருதத்திலும் யாருக்கும் புரியாத வகையில் ஹிந்தியிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய டைட்டிலே சமஸ்கிருதத்தில் தான் உள்ளது. இந்த முப்பெரும் சட்டமானது 1/7/2024 தேதி அமலுக்கு வரும் என்று மத்திய அரசு கூறியதின் அடிப்படையில் நாங்கள் அன்றிலிருந்தே தமிழகம் தழுவிய ஜாக் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டங்களை பல்வேறு கட்டங்களாக நடத்தி வருகிறோம். அந்த போராட்டத்தின் வடிவமைப்பின் ஒன்றாக இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மூன்று சட்டங்களையும், மூன்று முப்பெரு சட்டங்களையும் திரும்ப பெறும் விதமாக இன்று போராட்டம் நாங்கள் நடத்தியுள்ளோம். அதோடு மட்டுமல்ல, ஜாக் ஆனது தமிழ்நாடு முழுவதும் உள்ள வக்கீல்களை திரட்டி ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள வழக்கறிஞர் குழுமங்களை சந்தித்து கருத்துரை பெற்று அகில இந்திய அளவில் இந்த போராட்டத்தை எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் பல்வேறு கட்டங்களாக இந்த போராட்டத்தை நடத்திய போதிலும் மத்திய அரசு இந்த சட்டத்திற்கு செவிசாய்ப்பதாக தெரியவில்லை. ஆகவே இந்த போராட்டமானது தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ராஜேஸ்வரன், தலைவர், திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.